வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திண்டுக்கல்லில் தனியார் தங்கும் விடுதியில் நடைபெற்ற அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சுப்புரத்தினம் மகள் நிச்சயதார்த்த விழாவில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பங்கேற்றார்.
எங்கள் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கவில்லை. ஓட்டளிப்போம், யாருக்கு என்பது ரகசியம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு மாண்புமிகு அம்மா அவர்களால் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக வளர்த்தெடுத்தார்கள். இன்றைக்கு அதிமுக சக்திகள் பிரிகின்ற பிரிந்து கிடக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. அனைத்து சக்திகளும் இணைந்தால் தான் எதிர்காலத்தில் எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெற முடியும் என்ற சூழல் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆட்சியினுடைய யதா எதாச்சாரம், அதிகார துஷ்பிரயோகங்கள் இவையெல்லாம் அந்த தேர்தலில் நடைபெறுவதை ஒற்றி தேர்தலை நாங்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் தனியார் திருமண மண்டப திறப்பு விழாவில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டார்.
விஷ சாராயத்தை அருந்தி இறந்த குடும்பங்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறது. அதுல எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா தமிழகத்தினுடைய பாரம்பரியமிக்க வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டிலே மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்டும் போது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அவர்களை ஊக்குவிக்கிறார்கள். லட்சக்கணக்கானவர்கள் பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் பார்த்து கொண்டு அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வீர விளையாட்டிலே நம்முடைய வீரர் இறந்து போனால் அவர்களுக்கு மூன்று லட்சம் இந்த அரசு கொடுப்பது விளையாட்டு வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம். குறிப்பாக மாடுபிடி வீரர்களை அவமதிப்பதாக அர்த்தம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். மாடுபிடி வீரர்களுக்கு களத்திலே உயிரிழந்தால் பத்து லட்சம் அல்ல, அதற்கு மேலும் கொடுக்கக்கூடிய நிலையை இந்த அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கொலை, கொள்ளை, செயின் பறிப்பு, பாலியல் இவைகளுக்கெல்லாம் சாட்சி எதிர்கட்சிகள் அல்ல குற்றம் சாட்டுவதற்கு. உங்களுடைய தொலைக்காட்சியும் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்திகளே இவைகளுக்கு சாட்சி. இதுதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலை என்றால் சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே கேள்விக்குறியாக இருக்கிறது.
அதற்கு அடித்தளம் ஒரு புறம் டாஸ்மாக், மறுபுறம் போதைப் பொருள். இதை கட்டுப்படுத்த முடியாத திமுக அரசுக்கு தமிழக மக்கள் வரும் காலங்களிலே தேர்தலிலே பாடம் புகட்டுவார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் கோவிந்தவாடியில் குரு கோயில் அருகே வீரராகவன் என்பவர் மளிகை மற்றும் ஜெனரல் ஸ்டோர் நடத்தி வருகிறார். அவர் போதைப்பொருள் விற்பனை செய்வதாக மதுவிலக்கு அமலாக்கத்துறை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. போலீசார் கடையில் சோதனை செய்தனர். சோதனையில் போதை வஸ்துக்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இவரின் வீட்டருகே மாருதி வேன் நின்றதால் சந்தேகமடைந்த எஸ் ஐ சந்திரசேகரன் வேனுக்குள் சோதனை செய்தார். வேனுக்குள் ஹான்ஸ், கூல்லிப் உள்ளிட்ட ஏராளமான போதைப் பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது அம்பலமானது. போதைப் பொருளையும் மாருதி வேனையும் பறிமுதல் செய்த போலீசார் வீரராகவனை கைது செய்தனர்.
திருப்பூர் உடுமலைப்பேட்டையில் தமிழகத்தின் முதல் கூட்டுறவு அமராவதி சர்க்கரை ஆலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் தொடங்கப்பட்டது. இருபத்தி ஓராயிரம் விவசாயிகள் ஆலை அங்கத்தினர்களாக உள்ளனர். ஆண்டுக்கு பத்து மாதங்கள் இயங்கும் இந்த ஆலையில் நான்கு லட்சம் டன் கரும்பு அரவை நடைபெறும். இயந்திரங்கள் நிறுவி அறுபது ஆண்டுகள் ஆனதால் கரும்பு பிழிதல் திறன் மற்றும் சர்க்கரை உற்பத்தி பாதிக்கப்பட்டது. அடிக்கடி பழுதாகும் இயந்திரங்களை புனரமைக்க நிதி ஒதுக்க வேண்டும் என கரும்பு விவசாயிகள் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றனர். எண்பது கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு ஆறு ஆண்டுகளில் திரும்ப செலுத்தும் வழிமுறையை விளக்கி தமிழக அரசிடம் கரும்பு விவசாயிகள் சங்கம் திட்ட அறிக்கை சமர்ப்பித்தனர். அரசு நிதி ஒதுக்காததால் இரண்டு ஆண்டுகளாக சர்க்கரை ஆலை இயங்காமல் முடங்கியுள்ளது. விவசாயிகள் பல போராட்டங்கள் நடத்தியும் அரசு தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர் போராட்டங்களை அடுத்து அமைச்சர் ராஜேந்திரன், கயல்விழி உள்ளிட்டோர் ஆலையை நேரில் ஆய்வு செய்தனர். கரும்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் அமைச்சரிடம் மனு அளிக்கப்பட்டது. அமராவதி சர்க்கரை ஆலையின் துணை ஆலையான எரி சாராய வடிப்பாலை உதவியுடன் எத்தனால் உற்பத்தி செய்யப்பட்டது. மூலப்பொருள் இல்லாததால் ஏரி சாராய ஆலையும் முடங்கியுள்ளது. அமராவதி சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்த தேவையான நிதியை ஒதுக்க வேண்டும். நடப்பாண்டே ஆலை இயங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் பால தண்டாயுதபாணி கோரிக்கை விடுத்தார்.
நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இந்த ஆலைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இந்த ஆலைக்கு வருகை தந்து பார்வையிட்டிருக்கிறோம். இந்த ஆலையை புனரமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் மேலான பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு இந்த ஆலை புனரமைப்பதற்கான தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.